கடகராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான tarot reading என்னன்னு பார்க்கலாம். உங்களுக்கு வந்து ஒவ்வொரு சின்ன சின்ன பிரச்சனைகளையும் சால்வ் பண்றது வந்து அவ்வளோ ஸ்மார்ட்டா இருப்பீங்க இந்த வாரம். யாருக்காவது ஏதாவது ஒரு பிரச்சனை ஒரு ப்ராப்ளம்னு வந்து உங்ககிட்ட கேட்டா கூட அதை தெளிவா அப்படியே ரொம்ப அழகா ஹேண்டில் பண்ணி கொடுப்பீங்க. அதே மாதிரி உங்களுக்கு புது புது ஐடியாஸ்லாம் இந்த வாரம் வரத்துக்கு உண்டான சான்சஸ் இருக்கு. இந்த ஐடியாஸ் வந்து உங்களோட பிஸ்னஸ்ல நீங்க அப்ளை பண்றப்ப உங்களால நல்ல இன்கம் பேஸை கிரியேட் பண்ண முடியும். யாருமே இந்த மாதிரி எல்லாம் ஐடியா கொடுக்க மாட்டாங்க அப்படின்ற பேர் வந்து உங்களுக்கு வரும். அது உங்க கூட இருக்கவங்க உங்ககிட்டயே சொல்றதுக்கான சான்சஸ் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு விஷயத்த வந்து நீங்க பாக்குறீங்க அப்படின்னா டக்குன்னு புரிஞ்சுக்க கூடிய அமைப்பு, டக்குன்னு அவங்களோட பாடி லாங்குவேஜை வச்சே வந்து அவங்கள பத்தி தெரிஞ்சுக்க கூடிய அமைப்பு உங்களுக்கு இந்த வாரம் ரொம்ப இதா இருக்கு, சூப்பரா இருக்கு. ரொம்ப மைண்டு கிளியரா வச்சிருப்பீங்க. அதனாலதான் இந்த ஒரு ஒவ்வொரு சைட்லையும் ஒரு கிளாரிட்டியை உங்களால ரொம்ப அழகா கொடுக்க முடியும். உங்களுக்கு உண்டான angel number triple four. Comment செக்ஷன்ல triple four angel number type பண்ணுங்க. Thank you.